திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட ஏன் மாமா பேச மாட்டேறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வருஷ வருஷம் எனக்கு தான் பிரச்சனை வருது. அது உனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது வந்து அரசியல்யா, நல்லா சொல்கிறேன். இது சத்தியமாக நான் கும்பிட்ற சாமி முருகன் சத்தியமாக சொல்கிறேன், இது அரசியல். அந்த அல்லாவு மேலேயும் சத்தியமாக சொல்கிறேன், இது அரசியல். காரணம் என்னென்னா, தாயா பிள்ளையா நாமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியுமா? மாமே மச்சினின்னு இன்னமும் நடந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு இந்துவாக நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. எந்த நம்ம இந்தியாவில் எங்கே ஐயப்பன் மாலைக்கு போய் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாலும் சரி, முத யாரை பார்க்க போகிறாங்க அதை யோசிங்க. முத வந்து ஐயப்பனவா பார்க்க போகிறாங்க? நேராக போய் அந்த பள்ளிவாசல் போய் அந்த பாபாஜியை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அந்த சமாதி அங்கே உட்காந்து மண்டிக்கால் போட்டு வேஷம் போட்டு போகிறோம். ஆ? நம்ம என்ன, நம்ம இந்து தானே? ஏன் நேராக போய் ஐயப்பனை போய் நேராக டேரெக்டாக போய் பார்க்கலாம்ல? ஏன் பார்க்கல? நம்ம எல்லாம் அந்த பள்ளிவாசலில் போய் சந்தனத்தை பூசிட்டு வேஷத்தை போட்டு ஆடிட்டு வரோம். நம்ம தமிழர்களுக்கு பூரா தெரியும்ல. ஏன்னா இன்றைக்கி இது வந்து அரசியல். இன்னமும் சொல்கிறேன், திருப்பரங்குன்றத்துக்கு நாம் முருகன் கோயிலுக்கு போனால் போயிட்டு நேராக வருவேன். அந்த தாயத்து முருகன் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு முருகா அப்படின்னு சந்தோஷமாக கும்பிட்டு வரும்போதே அங்கனக்குள்ளே பள்ளிவாசலில் போய் அந்த தாயத்தை கட்டி வந்தோடனையும் எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. மத வாரியாக சாதி சண்டை வரட்டும், மத சண்டையாக வரட்டும் அப்படின்னு நம்மளை அரசியல்வாதிகள் உஸ்பத்துறாங்கய்யா. அதனால் நான் இன்னொரு தடவை, நம்மளாம் மனுஷன் இன்னொரு தடவை பிறக்க போகிறது கிடையாது. சுனாமி வந்துச்சு, ஏன்னா நிலநடுக்கம் வந்துச்சு, அப்புறம் கொரோனா வந்துச்சு. எத்தனை பேர் செத்துட்டாங்க அது உங்களுக்கு தெரியுதா தெரியல? யார் வேணாலும் செத்துட்டாங்க. எத்தனை பேர் மக்கள், அது உங்களுக்கு தெரியும்ல. நம்மளாம் வந்து ஒரு தடவை தான் மனுஷனாக பிறக்க போகிறோம். அதனால் எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும். நான் வந்து என்னைய பொறுத்தவரை என் கருத்து என்னென்னா, நான் வந்து முருகனையும் கும்பிடுவேன், அந்த அல்லாவையும் கும்பிடுவேன், அந்த ஐயா ஏசநாதர் ஐயாவையும் கும்பிடுவேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள்லாம் கிறிஸ்துமஸையும் கொண்டாடுவோம், பக்ரீத்தையும் ரம்ஜானையும் கொண்டாடுவோம், ஏன்னா பொங்கல் திருவிழாவையும் கொண்டாடுவோம், அழகர் முருகனையும் கொண்டாடுவோம். அதனால் எங்களை மட்டும் நீங்கள் பிரிச்சிடாதீங்க. நாங்களாம் ஏழை மக்கள்கள் இருக்கப்ப கை தூக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு அதை செய்யுங்க. சும்மா கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வராதீங்க. நம்மளை பார்த்து, இந்தியாவை பார்த்து வெளிநாட்டுக்காரர் சிரிக்கிறான், சிரிப்பாக சிரிக்கிறாங்க. அதை பாருங்கள். ஏதாவது தவறாக பேசியிருந்தேன்னா, எல்லாம் உள்ள இறைவன் நீங்களாம் என்னை மன்னிச்சுக்கோங்க. vanakkamda mapla, தேனியிலேருந்து. ஒத்துமையாக இருக்க பார்ப்போம்.